நம்மோடு பத்திரிகையாளர் டிவி சோமு இணைந்திருக்கிறார். சார், செல்வ பெருந்தகை இந்த கூட்டணி ஆட்சி குறித்து கட்சி மேலிடமும் முதலமைச்சரும் முடிவு பண்ணுவாங்கன்னு ஒன்று சொல்லிட்டு இப்போ நடக்கிறதே காங்கிரஸ் ஆட்சி தான் அப்படிங்கிறாரு. ஆனால் திருச்சி வேலுச்சாமி, மாணிக்கம் தாகூர் போன்றவற்றெல்லாம் கடுமையாக போகிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா நீங்கள் ஆளுங்கட்சியாக இருப்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்கள் வெற்றி பெறதுக்கும் எங்கள் கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சமூக வலைதள தொண்டர்கள் மத்தியில் அல்லது ரெண்டு கட்சியுடைய ஆதரவாளர் மத்தியில் கருத்து மோதலும் முரணும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அப்போ இந்த தேர்தலில் ரெண்டு பேரும் கூட்டணியில் இருப்பாங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்வியை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த மோதல் முற்றுவதற்கான காரணம் என்ன, எதற்காக?
அதாவது திமுக தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வந்து சொல்லுவாரு, எப்படின்னா ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியாத கட்சிகளுக்கு வந்து இதயத்தில் இடம் உண்டு அப்படின்னு. அதோடைய இன்னொரு வருஷம் தான் இப்ப நடப்பதே காங்கிரஸ் ஆட்சி அப்படிங்கிறது, அவ்வளவுதான். ஆக கூட்டணியில இடம் கிடைக்காதுங்கிறது மிக தெளிவாக, கூட்டணியிலன்னு இல்ல, அந்த கூட்டணி அமைச்சரவையில் இடம் கிடைக்காதுங்கிறது செல்வ பெருந்தகைக்கு மிக தெளிவா தெரிஞ்சிருக்கு. யதார்த்தம் அதுதான். இப்ப ஐ பெரியசாமி சொன்னதுதான் நடக்கும். ஏன்னா அவங்க வந்து அறிவிச்சுட்டு, அதாவது வெளிப்படையாகவே இது வரைக்கும் அதை கண்டும் காணாம இருந்தாங்க. இந்த கிரீஷ் சோடங்கர் முதற்கொண்டு மாணிக்கம் தாகூர் பேசுறதெல்லாம் கூட பொறுத்துக்கிட்டு அப்படியே இருந்தாங்க. இப்ப இன்னைக்கு அதை வெளிப்படையா சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்து ராகுல் ஏதாவது சொல்லுவாரு, அவங்கள அடக்கி வைப்பாரு, இல்ல வந்து ஏதோ ஒரு கார்கே சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கலாம். எதுவுமே இல்லைங்கிறப்ப இவங்க சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எண்ணமே வச்சுக்காதீங்க ராஜா, நாங்க வந்து தனிச்சுதான் ஆட்சி, அது வேற வெற்றி பெற்றால் அப்படிங்கிறத. அந்த மாதிரி திமுக வெற்றி பெற்றால் அப்படிதான் நடக்கும். அதாவது தனிச்சுதான் அவங்க ஆட்சி அமைப்பாங்களே தவிர கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு வந்து மைனாரிட்டியா இருக்கும் போதே அதை வந்து இது பண்ணாங்க அவங்க 2006ல. அதனால அதுக்கான வாய்ப்பே இல்லை.
சார், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னாலும் இப்போ காங்கிரஸ் தரப்புல இப்போ திருச்சி வேலுசாமியே சொல்றாரு, செந்தில் பாலாஜி போல அதிமுகவை நீங்க நிறைய விமர்சனம் பண்றீங்க, செந்தில் பாலாஜி எப்படி முதலமைச்சர் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் கடுமையாக விமர்சனம் பண்ணாரு, ஆனால் அவர் கட்சியிலே சேர்த்து அமைச்சராகவும் ஆக்குனாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனநாயக பொங்கல்னு கொண்டாட போனோம், ஒரு அமைதியான தமிழ்நாடுன்னு சொல்றாங்க, ஒரு கூட்டத்தை கூட எங்களால் நடத்த முடியலை, இதுதான் அமைதி பூங்காவா, இதுதான் அமைதியான தமிழ்நாடா அப்படிங்கிற கேள்வியும் இப்போ விமர்சனத்தை நோக்கி வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப கூட்டணிகளில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருந்தாலும் அது தேர்தலில் இந்த ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு ஜெல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அது விரிசலோட தான் தொடருமா?
அதாவது முதல்ல வந்து இந்த விமர்சனத்தை பத்தி பார்ப்போம். நிச்சயமா திமுக அரசு மேல, இந்த அரசு மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வந்து பால் விலை உயர்வு, அதே போல இந்த மின் கட்டணத்தை வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கறத மாதத்துக்கு ஒரு முறை கொண்டு வரணும்னு சொன்னது செய்யாது, சொத்து வரி உயர்வு, இப்படி எல்லாம் இருக்கு இல்லைங்களே. ஆனா அதே மேல இந்த ஊழல் அப்படிங்கிற விஷயமும் அதுல நம்ம சொல்லலாம். ஏற்கனவே ஒருத்தவங்க ஏற்கனவே செல்வ கணபதியும் அப்படிதான், அங்க ஊழல் பண்ண நேரத்துல கடுமையா விமர்சிச்சாங்க, அப்புறம் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா இதை சொல்வதற்கான தகுதி காங்கிரஸுக்கு இருக்கா? மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா அந்த கார்கில் போர்ல வந்து உயிர் நீத்த வீரர்களுக்கு ஆதர்ஸ் குடியிருப்புன்னு கட்டினாங்க. அதுல அப்போதைய முதலமைச்சர் காங்கிரஸ்காரர் அசோக் சவான் மேல குற்றம் சாட்டப்பட்டது, ஊழல் பண்ணிட்டாருன்னு. அதனால அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணாரு. ஆனா என்னன்னா மறுபடியும் அவருக்கு வந்து கட்சியில சீட்டு கொடுத்துச்சு காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் ஆக்குச்சு. அதே மாதிரி 2010 பாத்தீங்கன்னா காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், சுரேஷ் கல்மாடிய கைதே பண்ணாங்க. அப்ப நடக்கிறது அவங்க ஆட்சி தான், கைது பண்ணாங்க. சிறையில இருந்து வந்தோடனே 2016 ஒரு 6 வருஷத்துல அதே இந்திய ஒலிம்பிக் சங்கத்துடைய ஆயுட்கால தலைவரா வந்து அவரை நியமிக்கிறதுக்கு காங்கிரஸ் முயன்றுச்சு. அப்ப விமர்சனம் வந்தோடனே அதை விட்டுருச்சு. அதே மாதிரி 1990ல மத்திய அமைச்சர் அந்த சுக்ராம் மேல தொலைத்தொடர்பு துறையில வந்து பெரிய அளவுல ஊழல்னு புகார் வந்தது. அவர் வீட்டுல இருந்து கோடிக்கணக்கான பணம் வந்தது. அப்புறம் என்னன்னா அதனாலேயே கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்புறம் ஹிமாச்சல பிரதேசல ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சார். ஒரு கட்டத்துல அவரை கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதை சொல்வதற்கான எந்த வித ஒரு தகுதியும் அருகதையும் காங்கிரஸுக்கு கிடையாது. நீங்க வந்து குற்றம் சொல்லணும்.
நன்றி நன்றி சோமு, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். காங்கிரஸ் இருந்தா இருக்கட்டும் போனா போகட்டுங்கிற இடத்துக்கு வந்துட்டு திமுக அவர்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டாங்க. ஐ பெரியசாமியுடைய அந்த கருத்து என்பது அது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் தரப்புல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூடுதல்ங்கிற கோரிக்கையை கடந்து இப்ப விமர்சனத்தை நோக்கி வந்துட்டாங்க திமுகவை. அப்ப இவர்களும் விலகி போறதுக்கான முடிவோட வந்துட்டாங்களா? அதனுடைய வெளிப்பாடு தான், எதிர்வினை தான் இப்ப மாணிக்கம் தாகூரோ திருச்சி வேலுச்சாமி அவர்களுடைய பேச்செல்லாம் வெளிப்படுத்துதான்.
தைரியம் காங்கிரஸுக்கு இருக்குதான்னு எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சுங்களேன். வெளியே போற தைரியம் காங்கிரஸுக்கு இருக்கா? எப்ப சொல்லிட்டாரு, ஐபி சொல்லிட்டாரு, அதிகாரத்தில் பங்கு கிடையாது, ஆட்சியில் பங்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ரோசப்பட்டு வெளியே போட வேண்டியதானே? போக மாட்டாங்க மகேஷ், கண்டிப்பா போக மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தேசிய அளவில் இந்தி கூட்டணின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியில மேஜர் பார்ட்னர்னு பாத்தீங்கன்னா திமுக தான். மாநில கட்சிகள் எல்லாமே இப்ப எல்லாம் போயிட்டாங்க. மம்தா போயிட்டாரு, நீங்க ஆம் ஆத்மி போயிடுச்சு, எல்லாம் போயிட்டாங்க. திமுக மட்டும்தான் அதை இருந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதனால இங்க இருக்க மாணிக் தாக்கூரும் வேலுச்சாமி அவங்க எல்லாம் வந்து சும்மா அவங்க ஏதாவது ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கலாமே தாண்டி அது அவங்க ஏதாவது முடிவெடுக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். முடிவெல்லாம் எடுக்க முடியாது. அவங்க ஒரு அரசியல் பண்றதுக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது யாரும் ஒரு பொருட்டா பெருசா எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு தெளிவா சொல்லிட்டாரு, ஐபி சொல்லிட்டாரு, ஏப்பா வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. இதை காங்கிரஸ் முடிவெடுக்க வேண்டியதானே. நீங்க ரெண்டாவது பேசக்கூடிய தலைவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான தலைவர்கள் யாராவது நீங்க உண்மையிலேயே ராகுல்கிட்டையும் சோனியாவுடையும் தொடர்புடைய ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரும் இல்லையே. அவங்க பேசுறவங்க யாராவது வேலுச்சாமி யார்ட்டையாவது பேசுவார்? அவர் வேலுச்சாமி முதல்ல காங்கிரஸ் எவ்வளவு நாள் இருக்காரு? இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்தாரு? சுப்பிரமணிய சாமிகிட்ட இருந்தாரு. அதுக்கப்புறம் யார்கிட்ட இருந்தாரு? நடராஜன் இருந்தாரு. காங்கிரஸ் இப்பதாங்க 2-3 வருஷமா இருக்காரு அவரு. அதனால மாணிக் தாக்கூரும் அதே மாதிரிதான் திடீர்னு விருதுநகருக்கு வந்தார், எம்பி ஆனாரு. அதனால பாரம்பரியமா இருக்கிற ப. சிதம்பரம் இருக்காரு, என்ன இப்ப அவர் ஏதாவது பேசினாருன்னா பரவாயில்ல, பீட்டர் அல்போன்ஸ் இருக்காரு, இது மாதிரி ஆட்கள்லாம் அவங்க எல்லாம் பேசாம தானே இருக்காங்க. இவங்க சும்மா ஏதாவது அரசியல் பண்றாங்க, அதை பெரிய சீரியஸா எடுத்துக்க வேணாம், அவ்வளவுதான். அதனாலதான் செல்வ
இல்ல சார், அந்த இடத்துலதான் காங்கிரஸுக்குள்ளேயே திமுக ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு அணி இருக்கிறாங்க. இப்ப எதிர்ப்பை வந்து இப்ப சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப விஜய்னு ஒரு தேர்வு அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுனால எதிர்ப்பு அணி கொஞ்சம் குரலை வந்து அதிகமாக உயர்த்தி பேசுறாங்க, ஆதரவு அணி அமைதியா இருக்கிறாங்க. மாணிக்கம் தாகூர் ராகுலோடு நேரடி தொடர்புடையவர் தான். கிரீஷ் சோடங்கரும் நேரடி பொறுப்பாளரும் கூடுதல் இடங்கள் ஆட்சியில் பங்கு என்று சொல்றாரு. பிரவீன் சக்கரவர்த்தியும் அதைத்தான் சொல்றாரு. தர பகுப்பாய்வுடைய தேசிய தலைவராக இருக்கிறாரு. இவங்கெல்லாம் சொல்றாங்க. அதையெல்லாம் கடந்து வேலுச்சாமி சொல்றப்ப ஒரு விஷயத்தை சொல்றாரு, இந்த பொங்கல் திராவிடத்துக்கு வேட்டு வைக்கிற பொங்கலாக இருக்கும். கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு இடம் கொடுத்தா நீங்க ஆளுங்கட்சியா இருப்பீங்க, இல்லைன்னா எதிர்கட்சி வரிசையில உட்காருவீங்கிறாரு.
சொன்னது என்னங்க, விடுதலை புலிகளே கொலை செய்யவில்லை, ராஜீவ்காந்தி கொலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவருங்க அன்னைக்கு. நீ அவர் சொல்றதை நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு ஏன் இப்ப நம்ம பெருசா ஆர்கியூ பண்ணணும், தேவையே இல்லை. அதனால நான் பொதுவாகவே நான் சொல்றேன், இப்ப ஒண்ணும் இல்லை, சசி தரூர் இருக்காரு, சசி தரூர் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு காங்கிரஸை, பாஜகவை ஆதரவு நிலைப்பாடுல அவர் பேசிட்டே இருக்காரு. காங்கிரஸ் இன்னும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பாத்தீங்களா, இது வரைக்கும் யாருமே எந்த பதிலும் சொல்லாம இருக்காங்க. அவர் ஒரு எம்பி தான். சோ அதனால நம்ம அதை ஒரு பெரிய சீரியஸா எடுத்துக்க வேணாம். பொதுவா சொல்றேன் நான், காங்கிரஸ்ல கேட்டா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, உட்கட்சி ஜனநாயகம்பாங்க. யாருக்கு யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசுறது, ஆனா முடிவெடுக்கிறது ராகுல் காந்தி எடுப்பாரு, புரியுதுங்களா?
சார் இப்ப சரி, அது கருத்துரிமை உள்கட்சி ஜனநாயகம்னு எடுத்துக்கிட்டா இப்போ உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில இப்போ காங்கிரஸ் இருக்குமா, இல்ல கூடுதல் இடங்களுக்காக கேட்கறதுக்காக பேர வலிமையை கூட்டுறதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க?
அதனால என்னை பொறுத்த அதிமுக கூட்டணியில் இருக்கும் பாஜக கண்டிப்பா 40க்கு மேல சீட்டு வாங்கிடும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. நம்மளுக்கு 25 சீட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போங்கிறதுக்கான வேலைகள் தான் இதை பாக்குறேன் மகேஷ். அதை தாண்டி வேற எதுவும் நடக்க போறது வாய்ப்பே இல்லை. நீங்க வேலுச்சாமி மாதிரி பேசுற ஆட்களுக்கெல்லாம் கண்டிப்பா பாருங்க, ஒரு 10 நாள்ல ஒரு முடிவு வந்துடும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. காங்கிரஸை விட்டால், சாரி திமுகவை விட்டால் காங்கிரஸுக்கு வேற வழியே கிடையாது. அதுதான் நிலைப்பாடு.
நன்றி சார், நன்றி நன்றி திரு செந்தில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
ஆமா.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.